ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் கோயில் மேல்நிலைப்பள்ளி, சாமளாபுரம், திருப்பூர் மாவட்டத்து வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இது ஒரு அரசு உதவி பெறும் பள்ளி தான். இதில் வந்து முதுகலை ஆசிரியர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அரசு ஊதிய விகிதத்தில் காலியாக உள்ள முதுநிலை ஆசிரியர் பணியிடத்திற்கு தகுதி வாய்ந்தவர்களிடம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றதுன்னு சொல்லியிருக்காங்க. பாடம் பார்த்திங்கன்னா வணிகவியல், இயற்பியல் ரெண்டுத்துக்கும் கேட்டிருக்காங்க. வணிகவியலுக்கு வந்து ஓசியில் உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க, இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பிகாம், எம்காம், பிஎட் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இயற்பியல், அதில் வந்து அதுவும் பொது பிரிவினருக்கு கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிஎட் முடிச்சிருக்கணும். மேற்கொண்ட தகுதியுடையவர்களிடம் வந்து 26/2/2024 மாலை 5 மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் என்னென்னு நீங்கள் வந்து அந்த காலேஜில் இந்த அட்ரஸில் போயிட்டு கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்து வந்து இதுலேயே காலேஜ் ஜாபையும் பார்க்க போகிறோம். அருள்மிகு Subramaniya Swamy arts and science college self finance இந்த இதில் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதோட அட்ரஸ் வந்து ஈஸ்ட் கார் ஃபஸ்ட் ஸ்ட்ரீட், விளாத்திக்குளம், 628907, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட், Tamilnadu. இது வந்து Government of Tamilnadu HRCE department, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள், திருச்செந்தூர், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து affiliated to Manonmaniam Sundaranar University, Tirunelveli 12 இதுக்குமே உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து application invited for the post assistant professor in the following department சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து BCom, BBA, BSc, BCA, Tamil, English, mathematics இதிலலாம் கேட்டிருக்காங்க. இது வந்து பிகாம்க்கு ஒரு வேகன்சி, பிபிஏக்கு ஒரு வேகன்சி, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு ஒரு வேகன்சி, பிசிஏக்கு 2 வேகன்சி, தமிழுக்கு ஒரு வேகன்சி, இங்கிலீஷ்க்கு 2 வேகன்சி, மேத்தமெட்டிக்ஸ்க்கு ஒரு வேகன்சி, இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒன்லி ஹிந்துஸ் மட்டும் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து உங்கள் ரெஸ்யூமை செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸோட certificate, statements of marks, API score and 2 passport size photograph and before 15/3/2024 அதுக்குள்ளே நீங்கள் வந்து தி செக்ரட்டரி, அருள்மிகு Subramaniya Swamy arts and science college, east car first street, Vilathikulam, 628907, Thoothukudi district, Tamilnadu இந்த அட்ரஸ்க்கு அனுப்பி வச்சிடலாம். அப்படி இல்லைனா கூட நீங்கள் இந்த கீழே இமெயில் கொடுத்துருக்காங்க, காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, இதுலேயும் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ஜாபுக்கும் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.